Hi hinanbargale, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய ஒன் டே லைஃப், சரியா? ஸ்கூலுக்கு போனால் அது இன்னும் வந்து நல்லா வேறு லெவலில் இருக்கும். சரி, இருந்தாலும் வீட்டில் இருக்கும்போது நம்மளுடைய லைஃப் எப்படி போகுது, அதுவும் தனியாக இருக்கும்போது நம்ம ட்ராவல் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ லேட்டாக தான் முழித்தேன். ஏன்னா நைட்டு வந்து சரியாக தூக்கம் இல்லைன்னொடனே அந்த அது என்ன படம், ஐயோ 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 ஐயோ, மிஷன் சாப்டர் 1 அந்த படம் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பாதி பார்த்துட்டு இருக்கும்போது தூக்கம் வந்துட்டு இப்போ தான் எந்திரிச்சிருக்கேன். இப்போ எந்திரிச்சிட்டு காஃபி போட்டு உப்புமா கிண்டி சாப்பிட்லாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஓகேவா? அப்புறம் அதுக்கு மட்டும் ப்ரெஷ் பண்ணணும்ல, ப்ரெஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உப்புமா கிண்டி காஃபி போட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் லஞ்ச் ரெடி பண்ணணும். வேறு என்னெல்லாம் ஒர்க் இருக்குது நம்மளுக்கு அப்படின்னு இன்றைக்கி பார்க்கலாம். ஓகேவா? வாங்க. காஃபி போட ஆரம்பிச்சாச்சு. சரியா? நம்ம வந்து உப்புமா கிண்ட போகிறேன். சரியா? உப்புமா கிண்டுறது உங்களுக்கு எப்படின்னு தெரியுமா, இல்லை அது சொல்லணுமா? சரி, நான் என் பாணியில் எப்படி உப்புமா கிண்டுறேன் அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே பார்த்தீங்களா என்ன கிடக்கு அப்படின்ட்டு. இதுதான் வந்து நம்மளுடைய மசாலா ஜாமான்ஸ் வைக்கிற இடம். இதெல்லாம் வந்து அப்போ உள்ள வீடு பார்த்தீங்களா, தரைகள் இப்படி தான் இருக்கும். இது வந்து அழுக்கு கிடையாது, அந்த இடம் வந்து அப்படி தான் இருக்கும். இந்த தரை வந்து 50-55 வருஷம் ஆகுதான் பார்த்துக்கோங்க இந்த வீடு இது பண்ணி. பாத்திரம் எல்லாமே விளக்கி நீட்டாக வச்சுட்டேன். இப்போ அந்த இதில் காசை பார்த்தீங்களா, முன்னாடிலாம் நாங்கள் எங்கள் அம்மா கிட்டலாம் காசு கேட்டோம் அப்படின்னா அவங்க மசாலா ஜாமான் டப்பா வச்சுருப்பாங்களா, அதில் இந்த பாட்டிலுக்குள்ளே இதுலலாம் வந்து கிடக்கும். யார் வீட்டிலலாம் இப்படி இருந்து காசு வாங்கியிருக்கீங்க சொல்லுங்கள். உப்புமா கிண்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு சட்டியை எடுத்தேன். சரியா? எடுத்துட்டு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே எண்ணெய் ஊற்றணும், அப்படி தானே உப்புமா கிண்டுறதுக்கு. பார்த்தா எண்ணெய் இல்லை. அதுக்கப்புறம் பக்கத்தில் போயிட்டு வெளியே சின்ன பசங்க விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதில் ஒரு பையனை கூப்பிட்டு, டேய் கொஞ்சம் கடைக்கு போயிட்டு வாடா அப்படின்னு சொல்லியிருக்கேன். யாரெல்லாம் வந்து இப்படிலாம் சின்ன பசங்களை வந்து டேய் வா போய் கடைக்கு ஜாமான் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவீங்க? சில பசங்க போக மாட்டாங்க தெரியுமா. ஃபஸ்ட்டு இப்போ உள்ள பசங்க பரவாயில்ல, நல்லா போகிறாங்க. அது ஜெயசோமா பார்த்தா போக மாட்டேன்னா சொல்லுவாங்க, வாங்கி கொடுத்தாங்க. என்னெல்லாம் வாங்கியிருக்கோம் பாருங்கள். 4 முட்டை வாங்கினேன். அடுத்து ஒரு ஆயில் பாக்கெட் வந்து வாங்கியிருக்கேன். சரியா? அப்புறம் தேங்காய்லாம் குழம்புக்கு அரைச்சி வச்சுட்டேன். கொஞ்சம் காணும், ஒரு டம்ளர் தானே நம்மளுக்கு மட்டும்னா ஒரு டம்ளர் அரிசி வந்து போதும். ஓகே, இப்போ வந்து உப்புமா கிண்ட ஸ்டார்ட் பண்ணலாமா? நான் வந்து உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்குது பார்த்துக்கோங்க. என்ன ரீசன் அப்படின்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன். உடம்பு கொஞ்சம் முடியலை. எண்ணெயை வந்து பாட்டிலுக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணியாச்சு.
நண்பர்களே, ஆயில் வந்து நம்ம சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணும்போது ஒரே மாதிரியான ஆயில் வாங்கக்கூடாது. நான் எப்போவுமே வந்து 4 விதமான ஆயில் வந்து வாங்குவேன் பார்த்துக்கோங்க. பாம் ஆயில் வாங்குவேன், அப்புறம் கடலெண்ணெய் வாங்குவேன், அப்புறம் நல்லெண்ணெய் வாங்குவேன், அப்புறம் ரைஸ் பிராண்ட் ஆயிலாவது இல்லைன்னா சோளம் எண்ணெய் இருக்குல்ல இப்படி. ஏன்னா ஒரே ஆயிலாக நம்ம யூஸ் பண்ணுறதை விட மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுறது தான் நம்மளுடைய ஹெல்த்துக்கு நல்லது. இப்போ இது வந்து பாம் ஆயில், உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். பாம் ஆயிலாம் வந்து ரொம்ப இதான எண்ணெய் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது கிடையவே கிடையாது. நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள், கூகுளில் எல்லாமே தெரிஞ்சிருக்கும். இது வந்து குழம்பு வைக்கிறதுக்கு தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். இதுதான் நான் பொங்குறதுக்கு தேவையான அரிசி. ஓகேவா? இப்போ வந்து அடுப்பை வந்து பற்ற வச்சாச்சு. பற்ற வச்சாச்சா? ஆமாம், பற்ற வச்சாச்சு. சட்டி நல்லா காஞ்சிட்டு, ஸோ அதுக்கு தேவையான ஆயில் வந்து என்ன பண்ணியாச்சு, உப்புமா கிண்டுறதுக்கு தேவையான ஆயில். சட்டி ரொம்ப ஹீட் ஆகிட்டு நண்பர்களே. அடுத்து வந்து வெங்காயம், சரியா? வெங்காயம், அதுக்கப்புறம் கடுகும் 2 வத்தலும் போடணும். இப்போ நான் இதில் வந்து கொஞ்சம் ஆயில் ஊற்றி கடுகு, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், 2 சின்ன வெங்காயம், அப்புறம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வத்தல், இதெல்லாம் போட்டிருக்கேன் உப்புமா கிண்டுறதுக்கு. இது வந்து எனக்கு ஒரு ஆளுக்கு தானே கிண்ட போகிறேன், அதனால் அவங்களுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி அளவுக்கு தகுந்த மாதிரி போட்டிருக்கேன். அப்புறம் இதை நல்லா வதக்கிட்டு அது கூட 1 கப்பு வாட்டர். ஏன்னா ஒரு கிளாஸ் தான் வந்து நான் வந்து என்ன பண்ண போகிறேன், ரவை வந்து போட போகிறேன். ஸோ அதுக்கு வந்து 1 கப்பு வாட்டர். தண்ணி கொதிச்சோன்னா லைட்டாக வந்து என்ன பண்ணணும்னா ஒரு சின்ன ஒரு சிட்டிகை உப்பு லைட்டாக போட்டுட்டு, சரி இப்போ வந்து கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். தண்ணி கொதிக்கிற வரைக்கும். உப்புமா பிள்ளையார் வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. உப்புமா பிள்ளையார் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே நம்ம ஒரு விஷயம் பேசலாம், ஓகேவா? சரி, இப்போ வந்து உப்புமா ப்ரிப்பரேஷன் அப்படின்னு சொன்னோடனேயே வந்து நிறைய பேருக்கு கோபம் வரும். அதாவது கமெண்டில் இப்போ யாரெல்லாம் உப்புமா பிடிக்காதுன்னு போடுங்க அப்படின்னு சொன்னோன்னு வைங்களேன், நிறைய பேர் போடுவீங்க, அப்படி தானே? நானும் ரொம்ப நாள் ஆகி போச்சு. சின்ன வயசில் எங்கள் அம்மா வந்து அடிக்கடி வந்து செஞ்சு தருவாங்க. அப்புறம் வீட்டில் ரவை இருந்துட்டு அப்படின்னாலே கேசரி அப்படி தானே, ஒயாமல் கேசரி வந்து என்ன பண்ணுவாங்க, ரெடி பண்ணி தருவாங்க. முடி வந்து நண்பர்களே, பின்னால் உள்ள முடி வளர மாட்டேங்குது, ஆனால் முன்னால் மட்டும் கட் பண்ணி விட்டாலும் முடி வந்து என்ன பண்ணிட்டு இருக்கு, வளர்ந்துட்டே இருக்கு பார்த்துக்கோங்க. இப்போ உப்புமா அப்படின்னாலே எல்லாருக்குமே வந்து கோவம் வரும், அப்படி தானே? இப்போ இதில் வந்து எனக்கு தேங்காய், முந்திரி, அதுக்கப்புறம் கிஸ்மிஸ் பழம் இதெல்லாம் இருந்துச்சுன்னா வறுத்து நெய் லாஸ்ட்டில் கொஞ்சம் நெய் ஊற்றி வறுத்து அந்த உப்புமாவில் நம்ம போட்டோன்னு வைங்களேன், உப்புமாவுடைய டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். ஆனால் இப்போ வந்து நம்ம சாதா உப்புமா தான் செய்ய போகிறோம், காஃபி கூட்டுக்கு உப்புமா அப்படின்னு. சரியா? காஃபி போட்டுட்டு அந்த காஃபிக்கு வந்து சைட் டிஷ்ஷாக இந்த உப்புமாவை வச்சு சாப்பிடுவோம். இன்னொன்று நாங்கள் சின்ன பிள்ளையில என்ன செய்வோம் அப்படின்னா, அந்த உப்புமாவில் காப்பியை ஊற்றி அதை பிசைஞ்சு அப்படி சாப்பிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அப்படி யாருக்கெல்லாம் இருக்குது அப்படின்னா அதை வந்து பண்ணுங்க. இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு அப்படி இருக்கா என்னமோ தெரில. ஏன்னா உப்புமான்னு பார்த்தாலே கண்டாலே அலறிட்டு ஓடுறவங்க தான் இப்போ வந்து நிறைய பேர் இருக்காங்க. எங்கள் கிச்சன்லையும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய 2 பீரோல் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. சரி ஓகே, வெந்நி வந்து கொதிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம உப்புமாவை கிண்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணலாம். அப்படி நல்லா சலசலப்பு வந்து அடங்கணும், வெந்நி கொதிச்சு கொஞ்சம். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இதில் வந்து ரவையை வந்து ஆட் பண்ணணும். ஓகேவா? அப்புறம் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா குழம்புக்கு வந்து தேவையான மீனை வந்து தண்ணியில் நனைய போட்டிருக்கேன். சரியா? மற்ற குழம்பு வைக்கும்போது எடுக்க முடியல. ஸோ மீன் குழம்பா உங்களுக்கு வந்து மாட்டுது. இப்போ ரவையை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கிண்டணும். சரியா? ஒரு கையில் பிடிச்சிட்டு கிண்ட முடியலை. தீயை வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த வெந்நியில் நல்லா அப்படியே நல்லா ரோசி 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 அந்த நல்லா கட்டியே விழாமல் நல்லா உதிரி உதிரியாக வரும். நான் நல்லா உங்களுக்கு கிண்டிட்டு அதுக்கப்புறம் காட்டுறேன் நண்பர்களே. பார்த்தீங்களா நண்பர்களே, எவ்வளோ உதிரி உதிரியாக கட்டியாக களி மாதிரிலாம் வந்துடும். அதுக்கு வந்து காரணம் வந்து தண்ணி இருக்குல்ல, தண்ணி வந்து அதிகமாக ஊற்றிடக்கூடாது. கரெக்டான அளவில் ஊற்றணும் அப்படின்னா அந்த உப்புமா வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ இதில் வந்து தேங்காய் பூ திருவி போட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். தெரிய மாட்டேங்குது, எல்லாருமே வந்து காமெடிக்கு உப்புமா உப்புமாங்காங்க. அதையும் ஒரு நாள், வாரத்தில் ஒரு நாள் ஒரு உணவாக ஒரு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு இந்த காஃபியோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலேயுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நீங்கள் நாட்டு சக்கரை போடனாலும் சரி, சீனினாலும், சீனி வந்து மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா வந்து நான் நாட்டு சக்கரை தான் யூஸ் பண்ணுவேன், காஃபிக்கும் சரி இதுக்கும் சரி. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உப்புமாவை வேறு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. காஃபி இப்போ சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
அடுப்பில் வந்து சாதமும் குழம்பும் வச்சுருக்கேன். எனக்கு ரொம்ப உடம்பு முடியல நண்பர்களே, வயிறு பெயின் பார்த்துக்கோங்க, ஸ்டொமக் பெயின் எல்லாருக்கும் வரக்கூடியது தான். நார்மலாகவே அதிகமாக இருக்கும், இப்போ ரொம்ப ஓவராக இருக்குது பார்த்துக்கோங்க. உடம்புல ஒரு சத்தும் இல்லை, ஒரு தெம்பும் இல்லை, நிறைய நோய்களும் இருக்கிறதுனால என்னால் 2 நாளாக நேரத்தெல்லாம் சுத்தமாக எந்திரிக்கவே இல்லை. இன்றைக்கும் அப்போ எந்திரிச்சி சரி போடலான்னு கொஞ்ச நேரம் உப்புமா கிண்டி சாப்பிட்டேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் என்னால் எந்திரிச்சு உட்காரவே முடியல நண்பர்களே. இப்பவும் போய் நான் சாதத்தையும் அதையும் வச்சுட்டு வந்தேன். நான் விசில் அடிக்க ஆரம்பிச்சிட்டு இந்த வாரம் நண்பர்களே ஆஃப் பண்ணிட்டு வரேன். குழம்ப தாளித்து வச்சுட்டு கதவு ஜன்னல் எல்லாம் சாத்திட்டு வந்து படுத்திருக்கேன் நண்பர்களே.
சரி, எல்லார்ட்டையும் ஒன்று கேட்கலான் இருக்கேன். அதாவது மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்ய வேண்டும் அப்படின்னாங்க. ஆனால் எவ்வளோக்குள்ள பெண்களுக்குள்ள எவ்வளோ விதமான கஷ்டங்கள், வலிகள் தாங்க முடியாத அளவுக்கு. அதனால தான் நம்ம வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக கடவுள் நம்மளை படைச்சிருக்காரா அப்படின்னு தெரியல. எவ்வளோ வலிகள்லாம் தாங்குறோம். இந்த வலிகள், அதுக்கப்புறம் பிரசவ வலி, இந்த வலிக்கு முன்னாலெல்லாம் மற்றவங்க படுற வலிலாம் ரொம்ப ரொம்ப சாதாரணம். நான் இப்போ ரொம்ப நினச்சி ஃபீல் பண்ணுறேன். என் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வலி வரும்போது அந்த பிள்ளைகளை நம்ம ஒரு சின்ன வேலை கூட செய்ய விடாம இருந்த இடத்துக்கே எல்லாமே கொண்டுட்டு போய் ரெஸ்ட் எடுக்க வைக்கும். ஆனால் நம்மளுக்கும் அந்த வலிகள் வரும், அந்த வேதனைகள் கஷ்டங்கள் இருக்கும் அப்படின்னு அந்த பிள்ளைங்க வந்து என்ன பண்ணுறது கிடையாது, உணர்றது கிடையாது. நம்ம ஸ்கூலுக்கு 5 நாள் வர டைமில் லீவ் போட்டுட்டு 5 நாள் நம்ம லீவ் போட்டு வீட்டில் இருக்கிறது கிடையாது. அங்கே போய் ரெஸ்ட் எடுக்க முடியாது. அந்த வலிகளையும் வச்சுட்டு ட்ராவல் பண்ணணும், அங்கே ஸ்கூலில் போய் இப்போ ஒர்க் பண்ணணும், எல்லாமே நம்ம பண்ணணும். வீட்டுக்கு வந்தும் அகைன் வேலை பார்க்கணும். அப்போ நம்ம இதை தான் நான் அந்த ஒரு கதை சொல்லுவேன். ஒரு செடி கொடி வளர்த்து ஒரு மரம் வளர்க்கோம் அப்படின்னா நிழல் தரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரத்தை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், வளர்க்கோம். வளர்த்துட்டு நாளைக்கு அதை நிழலே தராமல் வேரோட ஒருத்தன் வந்து பிடுங்கிட்டு போயிட்டான்னா நம்மளுக்கு எப்படி இருக்கும்? அந்த மாதிரி நிழல் தரும் கனி தரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம என்ன பண்ணுறோம், எல்லாமே செய்கிறோம். இது சுயநலம் கலந்த ஒரு சுயநலம்ங்கிறது இல்லை, அதோட கலந்த ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு ஆசை, பேராசைன்னு கூட சொல்லலாம். நம்ம கஷ்டப்படுற தருணத்தில் நம்மளை தாங்கி பிடிக்கிறதுக்கு தான் அந்த விழுதுகள், மரத்தினுடைய விழுதுகள் மாதிரி தான் நம்ம குழந்தைகள். ஆனால் இன்றைக்கி எனக்கு அவ்வளோ பெயினில் கிடந்து உருள்றேன். என் தாய் சொல்லக்கூடாது எனக்குன்னு, எவ்வளோதான் அந்த வயசானாலும் ஒரு அம்மான்னு இருக்க போய் தான் எட்டியாவது வந்து பார்த்துட்டு போகுது பத்தியா நம்ம பிள்ளை எப்படி இருக்குங்கிறதும். நான் லேசாக இதை சொல்கிறது கூட, ஐயோ இப்படி இருக்கே அப்படி இருக்கே, எவ்வளோ நாள் இருக்கோ, ஒரு ஆஸ்பத்திரியில் பார்க்க மாட்டுக்காளையே, வைக்க மாட்டுக்காளையே, இப்படிங்காளையே, சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு எங்கள் அம்மா வந்து அப்படியே புலம்பிட்டு போகிறாங்க. நான் என்னம்மா இதானம்மா வயிற்ற விழுந்தனம்மா சொல்கிறேன், இதுக்கு போட்டி அம்மாங்கன்னா நம்ம தாய் வந்து நம்மளுக்கு ஒரு சின்ன இதுனாலும் அதை வந்து பெருசாக வந்து பதபதைக்காங்க. அப்படி தான் வந்து நானும் என் பிள்ளைகளுக்காண்டி இருந்திருப்பேன். ஆனால் இப்போ வந்து கொஞ்ச நாளாகவே ரொம்ப தாங்க முடியாத அளவுக்கு இருக்குது நண்பர்களே. ஒரு பிரசவ வலி ஏற்படுறதை விடையும் அந்த வலி இருக்கிறவங்க அதுக்கு மிச்சமாக வந்து அந்த மாதிரி இருக்கு பார்த்துக்கோங்க பெயின். என்னால் தாங்கவே முடியல, எந்திரிச்சு உட்காரவே முடியல. அப்படியே எலும்புலாம் பிட்டிலாம் நொறுங்குது அப்படியே. இல்லை நான் இப்படி படுத்தே கிடக்கிறவ கிடையாது. ஏதாவது ஒரு இது எடுத்துக்கிட்டு ஃப்ரீயாக இருக்கேன்னா ஏதாவது ஒரு ரீல்ஸாவது ஏதாவது போடுவோம் இப்போன்ட்டு இருப்பேன் பார்த்துக்கோங்க.
எவ்வளோக்குள்ள நம்ம பண்ணோம். நம்மளுக்கு நம்ம வளர்த்த வளர்ப்புக்கும் நம்ம பார்த்த பார்வைக்கும் நம்மளுக்கு வந்து இப்படியா நடக்குது அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உங்களெல்லாம் பிள்ளைங்க மாதிரி நினச்சி தான் வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். பிள்ளைங்கனாலும் என் கஷ்டத்தை நீங்கள் தூரத்தில் இருந்தால் பார்க்க முடியும். ஒரு படத்தில் ஒருத்தவங்க வந்து நம்மள்ட்ட வந்து அவங்க கஷ்டத்தை ஷேர் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம போய் அவங்களுக்கு எல்லாத்தையும் க்யூர் பண்ணுவோம் அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் அந்த ஒரு சில ஆறுதலான வார்த்தைகள் வந்து அவங்களுடைய மனசை வந்து கொஞ்சம் குளிர வைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான். ஒரு நோயாளி ஒரு பெட்டில் இருக்கானா, நீ ரொம்ப சீரியஸாக இருக்கு, நீ செத்துருவ அப்படின்னு வந்து நம்ம என்ன சொல்ல மாட்டோம். நார்மலாகிட்டு டாக்டர் வந்து சீக்கிரம் சரியாயிருன்னு இருக்காங்க, வீட்டுக்கு போயிடலாம் அப்படிங்கிற வார்த்தை தான் பலப்படுத்தும். அப்படி நம்மளோட இவ்வளோ கால வலி வேதனையிலையும் நம்ம கடந்து நம்ம புருஷன் நம்ம பிள்ளைங்க அப்படின்லாம் நம்ம சொல்லி எல்லாமே வந்து நம்ம என்ன பார்த்து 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 பண்ணியிருப்போம். ஆனால் நம்மளுக்கு ஒன்று முடியலை அப்படிங்கிற சமயத்தில் நம்மளுடைய வலிகளையும் வேதனைகளையும் கொஞ்சம் கூட நினச்சி கூட பார்க்காத அளவுக்கு ஆட்டம் பாட்டம் போயிடும். இதுதான் வந்து பெருசாக தெரியுது. சத்தியமாக எனக்கு முடியலை நண்பர்களே. என் உடம்பு எனக்கே நல்லா தெரியுது. அந்த அந்த முன்னாட உள்ள அந்த தெம்பு அந்த இது எதுவுமே வந்து எனக்கு இல்லை, நல்லாவே குறைஞ்சிட்டு. இதுக்கு ஹாஸ்பிட்டலில் தான் போய் செக் பண்ணணுமா, இல்லை கை மருந்து ஏதாவது தெரிஞ்சவங்க இருந்தால் சொல்லுங்கள். நானும் முந்தி வந்து சீரகம் இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா பொடி பண்ணி வெல்லத்தில் வச்சு சாப்பிட்ருக்கேன் முந்தி சின்ன எனக்கு அந்த கொஞ்சம் ஏஜ் இருக்கிற டைமில். இப்போ வந்து ரொம்ப முடியலை, அப்படியே தனியாக நான் கிடந்து உருண்டுட்டு தான் இருக்கேன். இந்த நேரத்தில் அது என்ன சொல்கிறது, ஆறுதலாக நம்மளே உட்கார வச்சு, அம்மா நான் உனக்கு சாப்பாடுன்னு தான், இதை குடிமா, இந்த ஜூஸ் குடி, இது குடி, உனக்கு தெம்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆள் இல்லாத மாதிரி இருந்துக்கிட்டு இருக்கேன். அதான் நான் சொல்கிறேன். ஐயோ, என்னோட எதிரி, நம்ம எதிரின்லாம் எனக்கு யாரும் இல்லை. யாருக்கும் கூட இந்த நிலமெல்லாம் வந்து வரக்கூடாது. விதம் இருக்கு. எப்படி எப்படி பார்த்து வளர்த்ததுக்கு இன்னைக்கு நம்ம கண்ணீர் சிந்தக்கூடாதுமா, நீங்கள் இப்போ தான் அழாமல் இருக்கீங்கன்னு நிறைய பேர் சொன்னாங்க. பட் எனக்கு முடியலைம்மா, ஒரு ஆளாக எவ்வளோ வழியை சாதிச்சிருக்கேன். வர வர ரொம்ப இதாக இருக்குது, முடியலை. ஓன்னு தனியாக தான் கிடந்து அழுதுகிட்டு இருக்கேன். இப்போ நான் சமையல் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்ச நேரம் கழித்து சாப்பிடணும். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட பேசுகிறேன் நண்பர்களே.
எந்திரிச்சு கொஞ்சம் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு சாப்பிட்லான்னு வந்து உட்காந்துருக்கேன் நண்பர்களே. ஆனால் என்னால் சுத்தமாக உட்கார முடியல. சாப்பிட்ற வரைக்கும் கூட எப்படி உட்கார போகிறேன்னா உட்கார முடியலை. இந்த லீவுக்கு வீட்டில் இருந்திருந்தேன்னா எவ்வளவோ ட்ரெஸ்லாம் ஸ்டிச் பண்ணியிருப்பேன். ஹெல்த் ஒன்றுக்குமே ஒத்துழைக்கலை. மிஷினும் என்ன அங்கே கிடக்கு, என்னால் உட்காரவே முடியலை. இந்த மாதிரி ரொம்ப நான் இப்போத்துக்குள்ளே ரீசெண்டாக நான் கஷ்டப்பட்டதே இல்லை. அந்த அளவுக்கு ரொம்ப உடம்பு எனக்கே நல்லா தெரியுது, ரொம்ப வீக் ஆகிட்டு, ஒரு எனர்ஜி எதுவுமே இல்லை. சாப்பிட்றதுக்காக எடுத்து வச்சுருக்கேன் நண்பர்களே. ஃபிஷ்ஷு ஒரு வெங்காயம் போட்டு ஆம்லேட் பொரிக்கலாம்னு நினச்சேன், நிற்க முடியல. ஸோ மீன் குழம்பு வச்சா எப்போவுமே மீன் பொரியலோ இல்லை சைடில் வேறு ஏதாவது டிஷ்ஷோ பண்ணுவேன், எதுவுமே பண்ண முடியல. அதனால் இப்போ மத்தியானம் சாப்பிட போகிறேன். சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க போகிறேன். வேறு day in my லைஃப்பில் உடம்பு முடியாமல் கிடந்தால் இப்படி கிடக்கிறது தான் காட்டணும். பார்க்கலாம். வீடெல்லாம் வந்து எல்லா ரூமையும் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன் நண்பர்களே. க்ளீன் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு 10-15 பேக் வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து அடுக்க வேண்டியிருக்கு. ஆனால் இன்றைக்கி வந்து எதுவும் செய்ய முடியாது. அதனால் வீடை மட்டும் தூத்து போட்டுட்டு கிச்சனையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே டிவியில் கொஞ்சம் யூடியூப்பில் எதையாவது சாங்கை போட்டுட்டு அப்படியே கொஞ்சம் படுத்து ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான். அப்படியே அது ப்ளீடிங் போகிறதுக்கு அதுக்கும் அப்படியே மயக்கமாக வருது நண்பர்களே. சரி, நான் தூத்துட்டு வரேன். டிவியை வந்து இன்னும் மேலே மாட்டலை நண்பர்களே, அதனால் முக்கில் தான் வச்சிருக்கு. அவங்க பெட்டெல்லாம் எடுத்து மடித்து போட்டாச்சு. அப்படியே வந்து ஃபேனை போட்டுட்டு அப்படியே நல்லா தரேன். டைல்ஸ் தரையில் வந்து படுத்து தூங்கினாலே ஒரு சுகமாக இருக்கும் தெரியுமா? யாருக்கெல்லாம் பிடிக்கும் நான் டைல்ஸ் தரேன் அப்படின்னாலே எதுவுமே விரிக்காமல் அப்படியே தூத்துட்டு ஒரு தலைவாணியை போட்டு சுகமாக படுத்துருவேன். அப்படி படுத்துட்டேன் நண்பர்களே. இப்போ ஏதாவது ஒன்று டிவியில் போட போகிறேன் பார்க்குறதுக்கு.
இன்னைக்கு வந்து ஒரு பழமொழிக்கு விளக்கம் கொடுக்கலான் இருக்கேன். ஊரான் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நேற்று வந்து நான் அர்ப்பணுக்கு வாழ்ந்து வந்தால் அந்த வீடியோவில் வந்து நான் பழமொழியை வந்து அர்ப்பணித்து வாழ்ந்து வந்தால் அர்த்தராத்திரியில் கொடையளிப்பான் அப்படிங்கிற மாதிரி நான் தப்பாக சொல்லலை. அதில் வந்து அந்த பழமொழியை ஊரான் பிள்ளையை ஊட்டி வளர்த்தா நான் எப்படி சொன்னேன், நம்ம ஸ்கூல்லலாம் நிறைய பிள்ளைகளை உருவாக்குறோம்ல, அந்த மாதிரி நானும் என் பிள்ளைகளை நல்லா தான் உருவாக்கியிருக்கேன் அப்படிங்கிறதுக்கு சொல்ல வந்தேன். நான் எந்த மீனிங்குமே தப்பாக சொல்லலை. இருந்தாலும் ஒருத்தவங்க வந்து அவங்களுக்கு வந்து நான் இந்த மீன் இதை வந்து ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் அது வந்து கரெக்டாக சொல்லணுமா, சரியா? அதனால அவங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன்.
ஊரான் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும் அப்படிங்கிறதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னா, ஊரான் பிள்ளை அப்படின்னா நம்மளுடைய பிள்ளைக்காக கட்டி நம்ம வீட்டுக்கு கொண்டு வரப்பட்ட மருமகள், சரியா? அப்போ அந்த பிள்ளையை வந்து நம்ம நல்ல முறையில ஊட்டி அவளுக்கு தேவையான பொருட்கள், உணவுகள் எல்லாத்தையுமே வந்து நம்ம கொடுத்தோம்னா, எப்போ தெரியுமா, அவ கருவுற்று இருக்கிற காலத்துல, அதுக்காக மற்ற நாள் கவனிக்க கூடாது அப்படின்ட்டு இல்லை, இன்னும் அந்த பெண் வந்து கருவுற்று இருக்கிற காலத்துல அவளுக்கு தேவையானவற்றை எல்லாம் நாம வந்து அவளுக்கு கொடுத்து அவளை நல்லா பாத்துக்கும் பட்சத்துல அவளுடைய வயிற்றில் இருக்கும் நம்மளுடைய பிள்ளை, சரியா, அந்த பிள்ளை வந்து தானாகவே வளருமாம். ஏன்னா நம்ம அந்த வயிற்றுல இருக்க பிள்ளைக்கு வந்து நம்ம வந்து தனிப்பட்ட முறையில உணவு வந்து வழங்க போறதில்ல, அந்த தாய்க்கு கொடுக்கறதுல இருந்து தான் அந்த பிள்ளை வளருது. ஸோ மருமகள் அப்படிங்கிறது நம்மளது பிள்ளை கிடையாது, அவள் வந்து ஊரான் பிள்ளை. ஸோ ஊரான் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் உங்களுடைய இரத்த உறவான உங்கள் பிள்ளை தானாகவே வளரும் அப்படிங்கிறது தான் இதனுடைய கருத்து. ஓகேவா? இப்ப புரிஞ்சுட்டா? சரியா? அதனால நான் ஒரு இது சொன்னேன் அப்படின்னா நீங்க வந்து அதை கேட்டுக்கோங்க. அதை வந்து மற்றவங்களை நம்ம கரெக்ஷன் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்திலேயே வந்து கமெண்ட் போடாதீங்க, சரியா? தெளிவா இருந்தா, அது தவறா இருந்தா சொன்னா நம்ம அதை வந்து கரெக்ட் பண்ண போறோம். ஆனா இவங்களை வந்து சுட்டி காட்டணும், இவங்களை ஏதாவது வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைச்சு கமெண்ட் பண்ணீங்கன்னா நீங்களும் மற்றவங்க கிட்ட இருந்து எதையுமே தெரிஞ்சுக்க மாட்டீங்க. கடைசி வரைக்குமே வந்து வெள்ளை சட்டையில இருக்கிற அந்த சின்ன கருப்பு புள்ளியை போலதான் அந்த அழுக்க தான் பார்த்துக்கிட்டே இருப்பீங்களே ஒழிய மற்ற இடத்துல இருக்கிற அந்த வெள்ளை வந்து உங்க கண்ணுக்கு தெரியாது, சரியா? அதனால ஒரு கருத்து சொல்றோம் அப்படின்னா சொல்றவங்க யாரு அப்படின்னு பார்க்காதீங்க, சரியா? அவங்க சொன்ன கருத்து கரெக்டா இருக்கா அப்படிங்கிறத மட்டும் ஏற்றுக்கொள்ளுங்கள், சரியா? சரி, இப்ப இந்த ஸ்டோரியில இது பழமொழி, பட் ஸ்டோரியுமே வந்து இன்னொன்னு சொல்றேன் இன்னைக்கு. இப்போ வந்து நான் வந்து வீடியோ பார்க்க போறேங்க. ஏதாவது பாட்டாவது படமாவது பார்த்துட்டு, இப்போ மணி வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணி இருக்கும் நண்பர்களே, சரியா? அதனால அந்த பொழுதை வந்து எப்படி கொஞ்ச நேரம் கழிக்கும் அப்படிங்கிறதான் என்னுடைய இந்த டே டு லைஃப்ல நீங்க பார்க்க போறீங்க, ஓகேவா? அமேசான் ஃப்ரேம் வச்சிருக்கேன். இதுல என்ன படம் பார்க்கலான்னு பாருங்க. நான் இன்ஸ்டால ஒரு சின்ன ஸ்டோரி பார்த்தேன். பார்ட்னர் அப்பா படம் பேர்களெல்லாம் பார்த்தா இப்படிலாம் படம் வந்திருக்கா அப்படின்னு இருக்கு. கோழை, தீக்குச்சி, என்னது Theerkadharisi, Theerkadharisi and investigation action thriller. The movie was directed by. எனக்கு ஆக்ஷன் த்ரில்லர் மூவிலாம் வந்து பார்க்க ரொம்ப பிடிக்கும். அதுனா வந்து அப்படி விறுவிறுப்பாக இருக்கும், நம்மளுடைய மைண்ட் செட்டை ஒரே இதில் வச்சுருக்கோம். இந்த வெப்பம் குளிர் மலை அப்படின்னு இருக்கான். இந்த இது வந்து நான் ஸ்டோரி கொஞ்சம் கேட்டேன் பார்த்துக்கோங்க. நார்மலாக ஃபேமிலி லைஃப்பில் ஒரு குழந்தை இல்லாதவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து நல்லா இருந்தாலும் அவங்க சீக்கிரம் கன்சீவ் ஆகலை அப்படின்னா அந்த சொசைட்டி வந்து என்ன மாதிரிலாம் அவங்களுக்கு வந்து பிரச்சனை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி
இருக்குது. ஸோ அந்த வெப்பம் குளிர் மழை மூவியை வந்து நான் பார்க்கலான் இருக்கேன். ஓகேவா? நீங்களும் என்னோட சேர்ந்து பாருங்கோ. ஸோ இப்போ வந்து மூவி டைம், ஓகேவா? அதனால் கொஞ்ச நேரம் ஃபுல்லாக தனியாக தான் இருக்கேன். தனியாக இருந்தால் வந்து நம்ம பார்க்குறதுக்கு அது ஒரு ரசிப்பாக தான் இருக்கும் படம் பார்க்குறது. அதே மாதிரி எல்லாரோடையும் சேர்ந்து இருந்து எல்லாரும் அப்படியே படுத்து அப்படியே ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கிட்டே எல்லாரும் இருந்து ஃபேமிலியாக மூவி பார்க்குறதும் அதுவும் வந்து ஒரு அழகாக சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இதை பார்க்க போகிறேன். ஐயோ நண்பர்களே, இதை எறும்பு கடிச்சிட்டு நண்பர்களே, கட்டெரும்பு. பெட் கவர் எல்லாம் மாற்றி நீட்டாக வச்சாச்சு. அதை வந்து துவைக்கிறதுக்கு போட்டாச்சு. சூப்பராக இருக்கா? என்னோட ஐலைனரை காணும் நண்பர்களே. சரித்ரா பாப்பா அன்னைக்கு வந்தாளா, எங்கேயோ போட்டா. கோயிலில் வந்து மணி அடிக்குது. மாசு இருக்குது பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து டெய்லி இங்கே உண்டு. இன்றைக்கி வந்து மே மாதம் வந்து மாதாவுக்கு வணக்கமாக இன்றைக்கி வந்து சப்பர பவனியோட பூசை பார்த்துக்கோங்க. பெரிய பூசை நடக்குது. ஸோ நானும் எனக்கு ரொம்ப டயர்டாக தான் வருது, கிறுகிறுன்னு தான் வருது, இருக்க முடியல. இருந்தாலும் மெதுவாக மெதுவாக கிளம்பி நான் சர்ச்சுக்கு போக போகிறேன். ஓகே நண்பர்களே, கோயிலில் வந்து மாசு ஜபமாலை ஜபம் ஸ்டார்ட் ஆகிட்டு நான் கிளம்ப போகிறேன். டைம் ஆகிட்டு நான் ஆஃப் அன் ஹவரில் பூசை தொடங்கிரும். அப்புறமா பார்க்கலாம். பாய்.